சட்டன்னு ஒரு ஏக்கம் ஏத்தம் அப்புறம் ஒரு இறக்கம் அப்புறம் திரும்பியும் ஒரு பெரிய ஏத்தம் அப்புறம் இறக்கம் வில் பவர் உங்களோட மனசில் இருக்கக்கூடிய தைரியம் தான் உங்களை காப்பாற்றணும் இதை மனசுல நீங்க மறக்காம எழுதி வைங்க அதே மாதிரி பணம் கொடுக்கறதுல வாங்கறதுல ஹைலி காஷியஸாக இருக்கணும் வணக்கம் பக்ர மகாகாய சூரிய கோடி சமபிரபக அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே உங்கள் அத்துணை பேரையும் இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் சிம்ம ராசி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் டுவெண்ட்டி நைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த தேதியில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயரவிருக்கிறார் இந்த பயிற்சி பலனானது சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாம் வீடு மகம் பூரம் உத்திரம் மூன்று நட்சத்திரங்கள் கேது சுக்கரன் சூரியனுடைய நட்சத்திரங்களை தாங்கி வரக்கூடிய ராசி சூரியன் கிரகங்களின் ராஜா நவ கிரகத்துடைய மகாராஜா சூரியன் ஆட்சி வரக்கூடிய வீடு காதல் ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் காலபுருஷனுக்கு புத்திரஸ்தானமாகவும் வரக்கூடியது இந்த சிம்ம ராசிக்கு சனிப்பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்றதை பற்றி பார்ப்போம் இந்த வீடியோ எப்படி பார்க்க போறோம்னா சனி ராகு கேது குரு இவர்களுடைய ஸ்தானங்கள் கோச்சார ரீதியாக எப்படி இருக்கு அதை வச்சு பலன் சொல்லுவோம் இது வரைக்கும் சிம்மராசிக்கு என்ன நடக்குது இப்போ சனி பயிற்சிக்கு அப்புறம் எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க கூடாது என்ன தீர்வுகள் அதை பத்தி அப்படி வரிசையாக பார்ப்போம் சிம்மராசிக்கு இதுவரைக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் மிகப்பெரிய அவஸ்தையில் இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி கோவிட் உலகமே ஊரே தவிச்சுக்கிட்டு இருந்த போது இவங்களுக்கு இப்போ தான் கொஞ்சம் அப்படியே லைஃப் ஆரம்பிச்சிது இந்த இருபத்தி ஒன்று இந்த இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இதெல்லாம் கொஞ்சம் நல்ல ஆண்டுகள் அப்படின்னு சொன்னாலும் மிக இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பல சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருந்த ஆண்டாக இருந்தாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஏற்றங்களை கொடுத்த ஆண்டு அப்படிங்கிறதுல இரண்டாம் கருத்து என்பது இருக்க முடியாது ஒரு சில சிம்ம ராசிகளுக்கு அன்பர்களுக்கு நேயர்களுக்கு இது சரியாக வேலை செய்யலை அப்படின்னா உங்களுடைய பிறந்த ஜாதகம் என்பது அவ்வளவு மோசமான நிலையில் ஐசியூல இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம் மிச்சபடி எண்பத்தைந்து ப சதவிகித சிம்மராசி நேர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுலேருந்து நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருந்திருக்கும் அப்படிதான் கோச்சார ரீதியான பலன்கள் இருக்கு சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக வரப்போகுது அதாவது இது நாள் வரைக்கும் கும்பராசியில கண்டக சனியாக இருந்த சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மீனராசியில போய் அமரப்போகிறார் சிம்ம ராசியுடைய அதிபதி சூரியனும் சனியும் ஜென்ம விரோதிகள் அப்படின்னு சொன்னா மிகையல்ல கொஞ்சம் கூட ஒற்றுமை இல்லாத பகை கிரகங்கள் வீரிய பகை அப்படின்னு சொன்னா அதுல மிக அல்ல அதிவீரிய பகை இப்ப சிம்ம பொதுவாக பொதுவா ஏன் வந்து சனி பகவான் எதிரி தத்துவப்படி ஜோதிட சிம்மராசியுடைய அதிபதன் சூரியன் என்பவர் ஒளி தத்துவத்தை குறிப்பவர் சூரியனுடைய சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய காரணம் செவன்த் ஆர்பிட்ல இருக்கிறதுனால அவர் இருள் கிரகமாக பார்க்கப்படுகிறார் புராண அடிப்படையில் சூரியனுடைய மகன்தான் சனி அவருக்கும் அப்பாக்கும் புராண அடிப்படையில் சூரியன் வந்து சனியுடைய அப்பா அந்த விதத்துலையும் ரெண்டு பேருக்கும் ஒத்துக்காது தந்தை மகனுக்கும் இப்போது தனிப்பயிற்சியானது சிம்மராசிக்கு என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்ப்போம் இதுவரைக்கும் சிம்மராசிக்கு என்ன நடக்குதுங்கிறத பற்றி நம்ம சொன்னோம் ஓரளவுக்கு லைஃப் இப்போ தான் ரிவைவ் ஆகி ஒரு முன்னேற்ற பாதையில் போயிட்டு இருக்கக்கூடிய லட்சோபலட்ச சிம்மராசி என்பர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம் இந்த உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்ன நடக்கும் என்ன எதிர்பார்க்கலாம் எப்படி மாறும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஆன்லைன்லேயே வாங்கி பார்த்திங்கன்னா உங்களுடைய பலன்களை துல்லியமாக கணித்து தர காத்து கொண்டிருக்கிறோம் மிச்ச சிம்ம சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சில சிம்மராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்குது அதாவது செட்டிலே ஆகலை இப்படி நடக்குது இப்படி நடக்குது இப்படி நடக்குது இப்படி நடக்குது இப்படி மாறி மாறி வாழ்க்கையில் ஏற்றமும் இறக்கமுமாக இருக்குது இது மறக்க முடியாது சில சிம்மராசி என்பர்களுக்கு சட்டுன்னு ஒரு ஏக்கம் ஏத்தம் அப்புறம் ஒரு இறக்கம் அப்புறம் திரும்பியும் ஒரு பெரிய ஏத்தம் அப்புறம் இறக்கம் இறக்கங்கள் கம்மியாகவும் ஏற்றங்கள் அதிகமாகவும் இருக்குது இதுவும் இருக்கு இது பெருவாரியான சிம்மராசினியர்களுக்கு இப்போது சிம்மராசி என்பர்கள் சனிப்பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எதை எதிர்பார்க்கலாம் நம்ம அதை பற்றி பார்ப்போம் அஷ்டம சனி கும்பராசியில் கண்டக சனியாக இருந்த சனி பகவான் அஷ்டமஸ்தானம் மீனராசியில் வரும்போது மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து திருக்கணித பஞ்சாங்க பணி அஷ்டம சனியுடைய தாக்குதல் எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும் முக்கியமாக சிம்மராசிக்கு தேவையில்லாத அலைச்சல் மனசு அப்படியே போட்டு கசக்கி புளிகிற மாதிரியான அமைப்பு உறவுகளில் பிரச்சனை பண வரவு கம்ப்ளீட்டாக தடைபட்டு போகிறது புதிய முயற்சிகள் தோல்வியடைகிறது எல்லாத்துக்கும் மேலே முக்கியமாக அலக்கழிக்கிறது ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட பத்து தடவை நடையா நடக்கிறது போய் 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 வர்றது வெயிட் பண்ண வைக்கிறது காக்க வைக்கிறது பெச்சு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் காத்து அந்த விஷயம் நடக்காமையும் போகுது இப்படி சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியானது வேலை தான் வேலை செய்யும் இப்படிதான் இது நடக்கும் இதை எதிர்பார்க்கணும் இந்த பொய் பேசி பழக வேண்டாம் உண்மை இதுதான் இதை எதிர்பார்க்கணும் எப்படி இதுக்கு தீர்வு காணணுங்கிறத பத்தி கடைசியில் பேசுவோம் அடுத்தபடியாக தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிம்மராசிக்கு எஸ்பெஷலி ரியல் எஸ்டேட் துறை ஹோட்டல் துறை விவசாயம் தொழில் சார்ந்த தொழில்கள் அரசாங்க பதவிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்கள் ஹோல்சேல் டீலர்ஷிப் மெட்டல்ஸ் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்களில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் அனைத்து பேருக்கும் மிகப்பெரிய அளவில் தொழிலில் முடக்கங்கள் காணப்படலாம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தி பலன்கள் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நாம் சொல்லக்கூடிய பலன்கள் கொஞ்சமாகவோ நிறையாகவோ மாறும் ஆனால் அஷ்டம சனி யாரையுமே வந்து ஸ்பேர் பண்ண மாட்டார் முக்கியமாக சிம்மராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது மனசளவில் நீங்க ரொம்ப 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 தைரியமாக இருக்க வேண்டிய நேரம்னா உங்க வாழ்க்கையில இந்த நேரம் தான் பயந்தீங்கன்னா முடிச்சிடும் வில் பவர் உங்களோட மனசில் இருக்கக்கூடிய தைரியம் தான் உங்களை காப்பாற்றணும் இதை மனசுல நீங்க மறக்காமல் எழுதி வைங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தன்னம்பிக்கை உங்களுக்கு நான் சொல்லி தெரியணுங்கிறதுல தைரியம் இதை வலியுறுத்துங்க அடுத்த பாயிண்ட் என்னன்னா சிம்மராசி அன்பர்கள் புதுசாக எந்த பிஸ்னஸையும் தயவு கூர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா தொடங்க வேண்டாம் புதிய முயற்சிகள் இப்போதுலேருந்தே தொடங்க வேண்டாம் நம்ம செப்டம்பர் ரெண்டாயிரத்து இருபத்தி நாளில் இருக்கும் இப்போதுலேருந்தே புதிய முயற்சிகள் தொடங்க வேண்டாம் நம்மளை வந்து தேரில் எழுந்து சந்தியில் கொண்டாந்து விட்டுடும் புரியுதுங்களா தேர் இழுத்து தெருவில் கொண்டு விட்ட மாதிரி ஆகிடும் அதனால் ஜாகிரதையாக இருக்க வேண்டியது அவசியம் இப்போ சிம்மராசி என்பர்களில் பல பேர் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கீங்கன்னு வச்சுங்க கூடிய மட்டும் நீங்கள் திருமணம் செய்வதை தவிர்க்கணும் இந்த காலகட்டங்கள் இந்த ரெண்டரை வருஷத்தில் அல்ல திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா தயவு செய்து திருமணத்தை கொஞ்சம் செஞ்சுக்கிட்டாலும் கம்ப்ளீட்டாக அடங்கி போயிடுங்க அது வாழ்க்கை முழுக்க எப்படியும் திருமணம் செஞ்சால் அடங்கி தான் போகணும் முக்கியமாக பெண்கள் சிம்மராசியாக இருக்கக்கூட பட்சத்தில் உங்களுக்கு எதை எதெல்லாம் பிடிக்காது எதெல்லாம் உங்களுடைய கணவர்மார்கள் செய்வாங்க ஆண்கள் சிம்மராசியாக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய மான்கள் உங்களுடைய மூளையை வந்து அப்படியே பிரித்து தின்னுடுவாங்க நீங்கள் அனுசரித்து தான் போகணும் முதல்ல ஏடரை சனி அஷ்டமசனி இப்போ சிம்மராசிக்கு அஷ்டமசனி வருதுன்னா எதை இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம மனசில் முதல்ல செட் பண்ணிக்கணும் சூப்பராக நடக்கும் அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்னா நடக்காது மனசை முதல்ல ரெடி பண்ணிக்கணும் அப்போ தான் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும் தைரியமாகவும் நிம்மதியாகவும் பொறுமையாகவும் இருக்கும் இந்த பிரச்சனைகளை தீர்வு உண்டு அதை பற்றி பார்ப்போம் அடுத்தபடியாக சிம்மராசி என்பர்கள் நீங்கள் எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும்னு இப்போ தான் சொன்னேன் அதே மாதிரி பணம் கொடுக்கறதில் வாங்கறதில் ஹைலி காஷியஸாக இருக்கணும் நீங்கள் யாருக்காவது இப்போ பணம் கொடுத்தீங்கன்னா கங்கா ஜலத்தில் கொண்டு போய் போடுறதா நினச்சி கொடுத்துருங்க திருப்பி அவங்க கொடுப்பாங்கன்னு நினச்சி கொடுக்காதீங்க நட்பு முறையும் உறவு முறியும் அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது வாக்கு கொடுக்குறீங்க சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சும்மாவே நீங்கள் வாக்கு கொடுத்துருவீங்க ஆ நான் அதெல்லாம் பண்ணிடுவேன் எனக்கு அதெல்லாம் ஈஸி எனக்கு அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு வாக்கு கொடுப்பீங்க இப்போ நீங்கள் வாக்கு கொடுத்தீங்கன்னா சனி வரதுனால அப்படியே மாட்டிக்குவீங்க லாக் ஆகிடுவீங்க முன்னாடியும் போக முடியாமல் பின்னாடியும் போக அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறதுனால தயவுசெய்து யாருக்கும் தேவையில்லாமல் வாக்கு கொடுக்காதீங்க இதை செய்வேன் அதை செய்வேன் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுங்கிறது உங்களோட பலம் என்ன அப்படிங்கிறது சிம்மராசிக்கு நல்லாவே தெரியும் அதோட முக்கியமானது இப்போ என்னென்னா உங்களோட பலவீனத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ரொம்ப டீப்பாக சொல்கிறேன் உங்களோட பலவீனம் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் பலம் என்பது எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் உங்களோட பலவீனத்தை தெரிஞ்சு அந்த பலவீனத்தை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும் ஹைடு பண்ணி வச்சுக்கணும் மறைக்கணும் ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணணும் பொறுமை தான் உங்களுடைய மிகச்சிறந்த ஆயுதம் சகிப்புத்தன்மை தான் உங்களுடைய மகுடம் இன்னைக்கு இப்பொலேந்து இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் இந்த அஷ்டம சனி ரெண்டரை வருஷத்தில் என்ன நடக்கும் சார் என்ன சனி வந்து போண்டியாக்கி இன்சால்வெண்ட் ஆக்கி தெருவில் நிறுத்திடுவாரா சத்தியமாக இல்லை கணவன் மனைவி பிரிஞ்சு குடும்பமும் பிரிஞ்சு விவாகத்தாயிடுமா சத்தியமாக இல்லை வேலையெல்லாம் எழுந்து பணப்பிரச்சனையில் தெருவுக்கே வந்துடுவேனா கண்டிப்பாக இல்லை என்னதான் நடக்கும் உங்கள் மனம் பக்குவப்படும் அனுபவத்தினால் உங்கள் மனம் மிகப்பெரிய அளவில் மெச்சூரிட்டி அடையும் சிம்ம சிம்மராசிக்கும் மெச்சூரிட்டிக்கும் சம்மந்தம் கிடையாது பொதுவாகவே சிம்மராசியில் இருக்கக்கூடிய தான் தான் எல்லாம் நினைக்கக்கூடிய மனப்பான்மை பிறவிலே இருக்கும் மனம் என்பது பக்குவப்படும் மனம் என்பது இந்த அனுபவங்களின் மூலியமாக முதிர்ச்சி அடையும் அப்படிங்கிறது நம்பலாம் அதே மாதிரி சிம்மராசி அன்பர்கள் நல்லா நீங்க அப்ராடு போய் படிக்கணும் வேலை செய்யணும் கல்யாணம் பண்ணிக்கணும் குடும்பம் நடத்தணும் இதுதான் சரியான நேரம் ஊற விட்டே ஓடிடுங்க முடிஞ்ச வரைக்கும் அப்ராடு யார் யாருக்கு ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அப்ராடில் போய் செட்டில் ஆகணும் படிக்கணும் வேலை செய்யணுங்கிற ஆசை யாருக்கு இருக்கோ இப்போ ப்ராசஸ் பண்ணி கடலை தாண்டி போனீங்கன்னா இந்த எஃபெக்டில் பாதி வந்து கம்மியாகிடும் ஓரளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் மிஞ்சும் இது உண்மையான விஷயம் அது வேணும் மட்டும் நான் வந்து என் உடம்புல புளி மாதிரி கோடு போட்டுக்கணும் அப்படி இல்லை உங்களோட படிப்பு சம்மந்தப்பட்ட உண்மையிலேயே உங்களுக்கு க கல்வி சம்மந்தப்பட்ட உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட உங்களுடைய திருமணம் சம்மந்தப்பட்ட அப்ராடில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது ஒரு ஆப்ஷன் இருக்குன்னா அதை ப்ரொசிவ் பண்ணுங்கள் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஏடரசனியானது முதல்ல உங்களுக்கு கொடுக்க போக வெயிட் பண்ணது அவமானங்கள் முதல் பாயிண்ட்டு இந்த அவமானங்கள் வரும்போது மனசு நொந்து சிம்மராசி நார்மலாகவே ஏதாவது சின்ன விஷயனாலே மனசு அப்படி நொறுக்கிடுவீங்க இந்த அவமானங்கள்னால மனசு நொறுகாமல் இருக்கிறதுக்கு நான் சில விஷயங்கள் இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன் பாருங்கள் ரெண்டு பணம் பெரிய அளவில் இழக்கிறது ரொம்ப ஜாகிரதையாக இன்வெஸ்ட்மெண்ட்டு கடன் கொடுக்கறது பார்க்குறது போக்குறதுலாம் ஜாகிரதையாக இருக்கணும் மூணு உடல் ஆரோக்கியம் ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்கணும் சிம்மராசிக்கு ஹெல்த்தை பற்றி கேரே கிடையாது அது ஏதோ தெய்வ புண்ணியத்தில் இருக்கு அந்த மாதிரி இல்லை ஹெல்த்தை ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கணும் நாலு விபத்துகளை தவிர்க்க வேண்டும் வேகமாக போகிறேன் டூ வீலரில் போகிறேன் லாங் டிஸ்டன்ஸ் போகிறேன் காரில் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறேன் தயவுசெய்து தவிர்க்க வேண்டும் அஞ்சு அவசரப்படுறது அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறது அவசரப்பட்டு பேசுறது இதை நீங்க உடனே உடனும் இல்லைன்னா அதோட விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய காரணத்தினால அஷ்டம சனி என்ன நம்ம என்ன வந்து பெரிய வந்து ஒரு மாளிகை கட்டும் அரசனாகிட்டோம் நான் எதிர்பார்க்க முடியும் அஷ்டம சனினா அஷ்டம சனி தான் எதிர்பார்க்கணும் ஆனால் இதில் எப்படி இதை கம்மி பண்ணி குறைச்சு வாழ்க்கையில் ப்ராக்ரஸை ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேசுறோம் ஸோ இது இதுக்கெல்லாம் தீர்வு என்னன்னா முதல் தீர்வு கண்டிப்பாக திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பாரங்கீஸ்வரர் நலத்தீர்த்தத்தில் குளித்து சுவாமியை தரிசனம் பண்ணி அபிஷேகம் பண்ணி கோளை மலர்களால் அவருக்கு ஆராதனை பண்ணி வெளியில் வந்து உங்களால் முடிஞ்ச உணவையும் ஆடையும் தானமாக கொடுக்கும்போது பெருமளவில் இந்த அஷ்டமசனியுடைய தாக்குதலில் இருந்து தப்ப முடியும் ரெண்டு இந்த காலகட்டத்தில் சனீஸ்வரம் பகவானுடைய காயத்ரி மந்திரம் என்பது ரொம்ப ரொம்ப தாரக மந்திரம் ஓம் காக குவஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோம் அந்த பிரஜோதையாக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தினமும் ஜபம் செய்யணும் மூணு பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு படிப்பிற்காக தானம் செய்வது தர்மம் செய்வது படிப்பு செலவு மொத்தமாக ஏற்றுக்கிறது அவரவர் வசதிக்கேற்ப உணவு ஆடைகள் போன்ற விஷயங்களை ஏழை எளிய மக்களுக்கு வந்து கொடுப்பது ஹெல்ப் பண்ணுவது வாலண்ட்ரி சர்வீஸ் பண்ணுவது முதியவர்களுக்கு பணி செய்வது இந்த மாதிரி போன்ற விஷயங்கள்னால மட்டுமே தான் உங்களை நீங்க காப்பாற்றிக்க முடியுமே தவிர வேற எந்த ஒரு உங்களை படிப்பாலேயோ உங்களோட பதவியாலையோ பணத்தாலேயோ உங்களை யாருமே காப்பாற்ற முடியாது தெய்வத்துடைய விஷயம் இறைவனுடைய விஷயம் தர்மத்துக்கு மட்டும்தான் இறைவன் கட்டுப்பட்டவராக மாறுகிறார் தவிர வேறு எதற்குமல்ல தர்மம் தலை காக்கும் என்று கூறி என் உயிரினும் மேலான அன்பு சிம்மராசி நேர்களே உங்களை எல்லாம் மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்